Welcome to master key. வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை. இன்றைக்கி என்ன மாதிரியான நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகும், அதாவது உங்களுடைய ராசிக்கு, அதாவது மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பரும் பன்னிரெண்டு விதமான கலரும் பன்னிரெண்டு விதமான உங்களுக்கு திசைகளும் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வந்து ஏன் இது சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கான ஒரு ராசி நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவங்களுடைய, அதாவது நீங்கள் வந்து நீங்கள் லாட்ரிக்காக மட்டும் நீங்கள் யோசிக்காதீங்க, லக்கி நம்பர் லாட்ரி நம்பருக்காக மட்டும் யோசிக்காதீங்க. எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு உங்களுக்கு லக்கான ஒரு நாள் அப்படின்னா அது உங்களுடைய ராசி நம்பராக இருக்கும், உங்களுடைய ராசியான திசையாக இருக்கும், ராசியான நம் கலராக இருக்கும். அது இல்லாமல் ஒரு நாள் வந்து உங்களுக்கு ஆரம்பிக்காது. அதனால் தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் ஏன் இதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து லாட்ரி விளையாடுறீங்க விளையாடலைங்கிறது அடுத்த பிரச்சனை. ஆனால் அதையும் தாண்டி உங்களுக்கு நிறைய விஷயத்தில் உங்களுக்கு நம்பர் தேவைப்படும், நிறைய விஷயத்தில் உங்களுக்கு திசை தேவைப்படும், நிறைய விஷயத்தில் உங்களுக்கு கலர் தேவைப்படும். அப்படி உங்களுக்கு சூட்டபிளான கலர், உங்களுடைய ராசியான கலர், உங்களுடைய நட்சத்திரம், அதாவது பன்னிரெண்டு ராசிலையும் வந்து ஒவ்வொரு விதமான சந்திராஷ்டமம் இருக்கா இல்லையா அதை தகுந்த மாதிரி தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு வரைக்கும் ரெண்டு மணி நேரத்துக்கு வரைக்கும் எல்லாமே டோட்டலாக மாறிட்டே வரும். அப்படி மாறும்போது பதினோரு மணிக்கு மேலே எப்படி இருக்கும், பன்னெண்டு மணிக்கு மேலே எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி, ஒரு ஒரே நாள் ஒரு மணி நேரம் மாதிரி இன்னொரு மணி நேரம் இருக்காது. அது வந்து ஜாதகத்தை அடிப்படையாக வச்சு பேசுகிறவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கான ராசி நம்பர், உங்களுக்கான அதிர்ஷ்ட நம்பருங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதுக்காக தான் கொடுக்குறோம். நீங்கள் முயற்சி பண்ணி உங்களுடைய ராசி என்னங்கிறத நீங்கள் பாருங்கள். டெய்லியும் யாராவது ஒரு ரெட்டு வந்து பார்த்துட்டு போயிருங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கான நம்பரில் வந்து நீங்கள் விழுந்துச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய அளவில் வின்னிங்காக இருக்கும். அதனால தான் தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா ராசி நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஏன்னா நியூமராலஜி பிரகாரமே நம்ம சொல்லணும்னா இருந்தாலும் நிறைய விஷயங்கள் அதில் பாசிட்டிவ் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த ராசி நம்பர்லேயும் நிறைய விதமான எஃபெக்டிவ் இருக்குது. ஏன்னா நம்பரை வச்சே மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆனவங்களாம் இருக்கிறாங்க. சரிங்களா? அதனால தான் தெளிவாக சொல்கிறேன், கவனமாக இருங்க. சரிங்களா? அதே மாதிரி மேசத்துலேருந்து மீனம் வரைக்கும் இன்றைக்கி பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர், கலர், திசை கொண்டு வரோம். கண்டிப்பாக அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சூட் ஆகும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க ஜாதகத்தினுடைய அடிப்படையிலேயே நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஜோதிடத்தினுடைய அடிப்படையிலே நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து மேச ராசி, அதாவது காலபுருஷ தத்துவத்தின் முதலாவது ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது மேசம்தான். சரிங்களா? மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு அனுகூலமான திசைன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியான நிறம்னு பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு, ராசியான நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது. ஆறு ஒன்பது தான் இன்றைக்கி உங்களுக்கு ராசியான நம்பர். அது போக மேற்கு திசை வந்து உங்களுக்கு அருமையான ஒரு திசையாக இருக்கும். அது போக இளம் சிவப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ராசியான கலராக இன்றைக்கி இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணி இன்றைய நாளை உங்களுக்கு மேன்மையான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கிங்க. அதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ரிஷபம், ரிஷபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியான நிறம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இளம் பச்சை. சரிங்களா? உங்களுக்கு திசை, அனுகூலமான திசைன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு, தெற்கு திசை வந்து உங்களுக்கு ரொம்ப அனுகூலமான திசை. ஒரு ராசியான நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்பது ஒன்று.
ஒன்பது ஒன்றுங்கிறது உங்களுக்கு ராசியான நம்பராக இருக்குது. இதை வச்சு நீங்கள் உங்களுடைய இன்றைய நாளை மேன்மையான ஒரு நாளாக மாற்றிக்க முயற்சி பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மிதுனம். சரிங்களா? மிதுனத்துக்கு வந்து உங்களுக்கு அனுகூலமான திசைன்னு எடுத்திங்கன்னா கிழக்கு. ராசியான கலர்னு கேட்டிங்கன்னா பொன்னிறம். பொன்னிறம்னா பொன் பொன்னிறம், இந்த கோல்டன் கலர்னு சொல்லுவாங்க, அது மாதிரியான நிறம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய ராசியான எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஒன்று அப்படிங்கிறது இன்றைய ராசியான நிறமாக இருக்குது. இதை வச்சு உங்களுடைய இன்றைய நாளை ஒரு மேன்மையான நாளாக மாற்றிக்குங்க. சரிங்களா? அடுத்து வந்து அடுத்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு. சரிங்களா? தென்மேற்கு திசை வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை. உங்களுடைய ராசியான கலர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய ராசியான எண் அப்படின்னா மூணு ஒன்பது மூணு ஒன்பது. இதை வச்சு நீங்கள் இன்னையுடைய நாளை ஒரு அருமையான ஒரு நாளை மாற்றிக்க உங்களால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுடைய நாளை சிறப்பாக அமைச்சுக்கோங்க. அடுத்து வந்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்மம் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து காலப்புருஷ தத்துவத்தில் வந்து நமக்கு ஆறாவது ராசியாக வருது இல்லையா? அஞ்சாவது ராசியாக வருது. அஞ்சாவது ராசி வந்து நமக்கு இன்றைக்கி உங்களுக்கு வந்து தென்மேற்கு திசை வந்து உங்களுக்கு இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு திசையாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் சிவப்பு கலர் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு மேன்மையான கலராக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ராசி அப்படிங்கிறது உங்களுக்கு ரெண்டு நாலு. ராசியான நம்பருங்கிறது ரெண்டு நாலுங்கிறது உங்களுக்கு ரொம்ப ராசியான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து கன்னி. சரிங்களா? அந்த கன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு அனுகூலமான திசைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிழக்கு. ராசியான நிறம் வந்து வெள்ளை. சரிங்களா? இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ராசியான எண்ணுனா மூணு ஒன்று. சரிங்களா? அடுத்து வந்து துலாம். துலாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா துலாமுக்கு வந்து ராசியான திசை அப்படின்னு கலர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிவப்பு. ராசியான திசை வந்து வடகிழக்கு. ராசியான நம்பர் வந்து ஒன்பது அஞ்சு ஒன்பது அஞ்சு. சரிங்களா? அடுத்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு விருச்சகத்துக்கு வந்து அனுகூலமான திசை வந்து கிழக்கு. ராசியான நிறம் வந்து ஆரஞ்சு. ராசியான நம்பர் வந்து ஆறு ஒன்று விருச்சகத்துக்கு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாவது ராசி. ஒன்பதாவது ராசி வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ராசியான நிறம் வெள்ளை, அனுகூலமான திசை வடகிழக்கு. ராசியான எண்ணுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்பது ரெண்டு ஒன்பது ரெண்டு. சரிங்களா? அதே மாதிரி வந்து மகரம். மகரம் வந்து நமக்கு பத்தாவது ராசி. பத்தாவது ராசிக்கு வந்து நமக்கு இன்றைக்கி வந்து அனுகூலமான திசை தெற்கு. ராசியான கலர் வந்து உங்களுக்கு மஞ்சள். அதே மாதிரி ராசியான நம்பர் வந்து ஆறு மூணு. அடுத்தது வந்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினொன்றாவது ராசி. கும்பத்துக்கு வந்து உங்களுக்கு ராசியான கலர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்தன கலரு. உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு கிழக்கு. அதே மாதிரி ராசியான நம்பர் வந்து ஒன்பது ஆறு ஒன்பது ஆறு. அதே மாதிரி வந்து நமக்கு அடுத்து வந்து காலபுருஷ தத்துவத்துல பத்தாவது ராசி, சாரி பன்னெண்டாவது ராசி பன்னெண்டாவது ராசி வந்து நமக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு கிழக்கு, ராசியான நிறம் வந்து சாம்பல், ராசியான எண் வந்து அஞ்சு ஒன்பது. சரிங்களா? ஓகே, உங்களுக்கு ஒன் அதாவது பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இதில் உங்களுடைய ராசி நம்பர் என்னங்கிறத நீங்கள் பார்த்து நீங்கள் போடும்போது உங்களுக்கு பெரிய அளவில் வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து இப்போ ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கோம். நிறைய விஷயங்கள் நமக்கு இதில் வந்து கொஞ்சம் ஸ்டக் ஆகுது. இன்னும் கொஞ்சம் நீ போக போக கொஞ்சம் ஃப்ளோ ஆயிரும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு டக்கு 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 டக்குன்னு நம்ம ராசி பலன் வந்து நம்ம அதிகமாக முதல்ல வந்து யாரோ ஒருத்தவங்க குறித்து கொடுத்து அதை நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம். முதல்ல வந்து நம்ம வந்து வேற ஒரு ஜோதிடர்கிட்ட போய் நம்ம வந்து குறித்து ஆறாயிரரூவா கொடுத்துருக்கோம். மாதம் மாதம் ஆயிரம் ஆறாயிரரூவா கொடுத்து நம்ம அதை மாதத்துக்கு ஃபுல்லாமே குறித்து கொடுக்குறதுக்கு ஆறாயிரரூவா கொடுத்து நம்ம அதை செஞ்சுட்டு இருந்தோம். பட் நாமளே இப்போ வர வர நம்ம அதிகமாக வந்து நம்மளே வந்து அஸ்ட்ராலஜி படிக்கிறதுனால நமக்கு தெரியுது. இப்போ ஒரு குறிப்பிட்ட நம்பர் ஒவ்வொரு இந்த அதாவது எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி இந்த நம்பர்லாம் மாறுது அப்படின்னா சந்திரன் அடிப்படையை வச்சு நமக்கு ஒவ்வொரு நாளும் ஆரம்பிக்குது. சரிங்களா? அதாவது ஓரைன்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். இந்த ஓரை அடிப்படையை வச்சு ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு விதமான காலம் நேரம், அதாவது அஷ்டமி நவமி தசமி அப்படின்னு வரிசையாக வரும், ஒரு பதினஞ்சு வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் பௌர்ணமி, பௌர்ணமிலேருந்து மறுபடியும் அதே மாதிரி வரும், அதுக்கப்புறம் அமாவாசை. இதை கணி இந்த கான்செப்ட் அடிப்படையை வச்சு தான் இந்த ராசி பலன்கள் இயங்குது. சரிங்களா? அதே கான்செப்ட் அடிப்படையை வச்சு தான் இந்த நம்பரும் நம்ம பிரித்து எடுத்துகிட்டு வரோம். இந்த சந்திரனை வந்து மெயின் டார்கெட்டாக வச்சு சந்திரன் எங்கெங்கே மூவ் ஆகுறாரோ அதை பேஸாக வச்சு தான் இந்த பன்னெண்டு ராசிக்கும் பலன் பலன்களை நம்ம சொல்ல போகிறோம் சொல்கிறோம். சரிங்களா? எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருமே அப்படி தான். சரிங்களா? சந்திரன் எங்கே இருக்குது, அந்த சந்திரனை வச்சு உங்களுக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நாள் இருக்கும், என்ன மாதிரி நம்பர்கள் இருக்கும், உங்களுக்கு சந்திராஷ்டமம் வருதா, பன்னெண்டு மணிக்கு மேலே வருதா, ஒரு மணிக்கு மேலே வருதா அப்படிங்கிறது நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். ரெண்டரை நாளைக்கு ஒருக்க இந்த பேஸ் மாறிட்டே இருக்கும், அப்படி மாறிட்டே வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறோம், அதை வச்சு தான் நம்ம இதை கணிக்கிறோம். அதனால் உங்களுக்கு இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் ஒரு உறுதியான இது கணிப்பு. சரிங்களா? நம்ம நம்மளே வந்து சொந்தமாக எடுக்கிறதுனால நமக்கு தெரியுது, நுணுக்கங்கள் தெரியுது, அதை வச்சு தான் உங்களுக்கு நம்ம கொண்டு வரோம். சரிங்க? இதை வச்சு நமக்கு இன்னும் மேலும் ப நிறைய பலன்களை சொல்லலாம். பட் அதுக்கான டைம் இல்லை நமக்கு. நமக்கு வந்து லாட்ரி சீட் போடுறதே பெரிய விஷயமா இருக்குது. அதனால் இதை நம்ம அப்படியே நிப்பாட்டலாம், இதோட நிப்பாட்டலாம். இதுக்கு மேலே இந்த பலன் சொல்கிற வேலையெல்லாம் நமக்கு வேண்டாம். நம்ம இதுக்காக தான் கற்றுக்கிட்டோம். நம்ம இதை ஈஸியாக ஈஸியாக எடுக்கிறோம், ஈஸியாக எடுத்தாரா இந்த மாதிரி வருது அப்படின்னு. சரிங்களா? கண்டிப்பாக உங்களுடைய நாளை ஒரு மேன்மையான ஒரு நாளாக கண்டிப்பாக மாற்றுங்க. கொடுத்துருக்க உங்களுடைய திசை, உங்களுடைய ரா உங்களுடைய நம்பரு, உங்களுடைய கலர், இதை வச்சு இன்றைய நாள் உங்களுக்கு மேன்மையான நாளாக அமையும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.